ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து ஒரு டேக் ஓடிந்துச்சு யூடியூப்பில். என்னென்னா, ராகுல் காந்தி வந்து விஜயோடைய விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்து கலந்துக்கிறாரு, ராகுல் காந்தி தான் வந்து எல்லாமே வந்து வழிநடத்துகிறாரு விஜய்க்கு, இந்தியா கூட்டணி வந்து உடைகிறது, பல தலைவரெல்லாம் போய் சேர்ந்துருவாங்க, என்னென்னவோ ஒரு டேக் ஓடிந்துச்சு. இதெல்லாம் என்னென்னா வந்து அந்த யூடியூபர்ஸ் நான் வந்து இவங்கெல்லாம் வந்து யூடியூபர்ஸே கிடையாது, சங்கிங்க இருக்காங்க இல்லையா, சங்கியுடைய ஆளுங்க. ஏதோ ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு யூடியூப் ஓப்பன் பண்ண வேண்டியதான், பண்ணிட்டு மனசு வந்த மாதிரி பேச வேண்டியதுதான். மனசு வந்த மாதிரி திட்டமிட்டு இப்போ வந்து ஒரு பரப்புனாங்க, பொய்யை பரப்புனாங்க. இன்றைக்கி வந்து ராகுல் காந்தியும் தமிழக முதல்வர் சேர்ந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, சரியான கறி பூசியிருக்காங்க முகத்தில். இதை வந்து இந்த டேக் போட்டாங்க இல்லையா யூடியூப்பில், இவங்களுக்கு கிடையாது, இவங்களை சேர்த்து சங்கி பயலுங்களுக்கு கறி பூச கதை அது. சங்கி பயலுங்க, அந்த சீமான் சாமான் ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஆளுங்களாம் வந்து கறி பூச கதை இது. என்னென்ன பண்ணி பார்த்தாங்க, இந்த இந்தியா கூட்டணி உடையுமா இது ஆகுமான்னு பார்க்குறாங்க. பகல் கனவு, இரவு கனவு, மதிய கனவுலாம் காண்றாங்க. ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இது ஏன் இவங்களாம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இந்த ம மறைமண்டை ஏற மாட்டேன் புரிய மாட்டேங்குது. என்னன்னா, ஐயா தமிழ் முதல்வர் வந்து விளையாட்டு போயிருக்கார் இல்லையா, அங்கே சைக்கிள் ஓட்டுறாரு, ஒரு ரோட்டில் ஓட்டுன்னு போகிறாரு, அது வீடியோ வந்துச்சு. அது என்ன பண்ணுறாரு ராகுல் காந்தி, என்ன அருமை நண்பர், நாம் ரெண்டு பேர் எப்போ வந்து சைக்கிள் ஓட்ட போகிறோம் இப்படி சேர்ந்து ஏன்னா அவர் ஒரு டேக் பண்ணுறாரு. உடனே வந்து இவர் பதில் சொல்கிறாரு, அதுக்கு போய் என்ன நண்பரே, நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம், ஊருக்கு வந்த பிறகு வாங்க, ரெண்டு பேரை வந்து சென்னையில் சாலையில் வந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், அப்படி வந்து தமிழக மக்களுடைய மனையில் நீங்கள் அறிஞ்சிங்க, இது முடிஞ்ச பிறகு விருந்தோம்பல் வீட்டில் இருக்குது, அருமையான விருந்தோம்பல் இருக்குது, உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸும் கொடுக்குறதா இருக்குது, தரேன் வாங்க இந்த சொன்னது தான் பாக்கி. இவங்கெல்லாம் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கணும், என்ன பண்ண புரியல, இதுக்கு மேலே என்னடா பண்ண முடியும், நம்ம இப்படி அசிங்கப்பட்டோமே சொல்லி மனசுக்குள்ளேயும் குமரம் இல்லை, மூளைக்குள்ளேயும் குமுறம் இல்லை, முடியல இவங்களால். ஏன் நமக்கு இந்த வேலைன்ற நான் தேவையில்ல வேலை தானே இதெல்லாம். இப்போ கூட சொல்கிறேன், தயவு செஞ்சு யூடியூபர்ஸ் வேறு, அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து தெரிந்தால் பேசுவாங்க, தெரியாமலாம் பேச மாட்டாங்க, ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்கணும். ஆனால் சிலங்க வந்து இந்த ரெண்டு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டுக்கின்னு அதே தராங்களாம், ஒரு வீடியோ ரெண்டு ரூபாய் நான் தராங்களாம் போட்டால். ஏன் ரெண்டு ரூபாய் நான் சம்பாதிக்க முடியாது? அந்த ரெண்டு ரெண்டாயிரம் இல்லை, வெறும் ரெண்டு ரூபா பசங்க. இந்த ரெண்டு ரூபா பசங்க வந்து இது மாதிரிலாம் ஒரு பொய்யான வீடியோ போட்டு வந்து செஞ்சால் வந்து இவங்களுக்கு ஒரு காசாக, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே, நம்ம எப்படியோ செஞ்சு சாதிச்சிட்ட மாதிரி. அந்த சங்கி பசங்களுக்கு இந்த இந்தியா கூட்டணி ஒடியுமான்னு பார்க்குறவங்களாம் அதான் ஒரு சந்தோஷம். இது ஒரு சந்தோஷமான்றேன். தேவையில்லாத வேலை தான் இல்லை, பூசாங்களா கறியா தேவையாதெல்லாம். இன்றைக்கி வந்து எங்கே போகணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல், மூஞ்சி எங்கே போய் காட்டணும்னு தெரியாமல் தவிக்கிறீங்க. என்ன அவசியம்?
உங்களுடைய எந்த ஒரு செயல்பாடையும் வந்து இந்த மக்கள் இந்திய மக்கள் வந்து ஆதரிக்க போகிறதும் கிடையாது, இந்தியா கூட்டணி உடைய போகிறதும் கிடையாது. நாளைய நாள் நல்லதாக அமையும். நிச்சயமாக வந்து மக்களுக்கு விடிவு கிடைக்கும்.